பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த நாளின் விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது, தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவா வந்திருக்குது, பெரிய சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு அன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தூசி பாறை வந்திருக்குது, இது கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு அன்னைக்கு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாகவும் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கடல் சீலா வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம், முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் துப்புவாழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் ஃபுல் மீன் போட்டிருக்குதோம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒன்றே முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் சின்ன சைஸ் இது, அரை கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சூறா வந்திருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலை ஐலையிலே சின்ன சைஸ் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்குது, பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு வந்திருக்குது. அப்புறம் ஃப்ளோராலே பெரிய சைஸ் வந்துருக்குது, கிலோவுக்கு முப்பது முப்பத்தஞ்சு நிற்கிற சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம் அன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவர மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்க மீன் வந்திருக்குது, இதோட துண்டம் போட்டிருக்கோம், ஃபுல் மீனாகவும் கொடுக்கலாம். தேவைக்கிட்டால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.